காலாண்டு தேர்வு முடிவில் அகிலன் பெற்ற மதிப்பெண்கள் பாட வாரியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கிராஃப்ல ஒய் அச்சுல பாடங்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல அவர் பெற்ற மதிப்பெண்களும் கொடுத்திருக்காங்க. மதிப்பெண்கள் ஒரு அலகுக்கு பத்து அப்படின்னு இருக்கு. வினா எண் ஒன்று, எந்த சோடி பாடங்களின் வித்தியாசம் இருபதாக உள்ளது? ஆப்ஷன் ஏ பாருங்க, தமிழ் ஆங்கிலம். தமிழோட மதிப்பெண் எண்பத்தி ஐந்து, ஆங்கிலம் அறுபது. இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு இருபது கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் பி பாருங்க, அறிவியல் கணிதம். அறிவியல்ல பெற்ற மதிப்பெண்கள் தொண்ணூற்றி ஐந்து, கணிதத்துல எழுபது. இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு இருபது கிடைக்கல. ஆப்ஷன் டி பாருங்க, தமிழ் கணிதம். தமிழ்ல பெற்ற மதிப்பெண்கள் எண்பத்தி ஐந்து, கணிதத்துல எழுபது. இதோட வித்தியாசம் நமக்கு இருபது கிடைக்கல. ஆப்ஷன் சி பாருங்க, சமூக அறிவியல் ஆங்கிலம். சமூக அறிவியல்ல பெற்ற மதிப்பெண்கள் எண்பது, ஆங்கிலத்துல அறுபது. இதோட வித்தியாசம் இருபது கிடைக்குதா? கிடைக்குது. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, ஆங்கிலத்தில் இருபது மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டால் புதிய மதிப்பெண் என்னவாக இருக்கும்? ஆங்கிலத்துல ஏற்கனவே பெற்ற மதிப்பெண் என்ன? அறுபது. அந்த அறுபதுல இருந்து இருபதை குறைச்சா என்ன கிடைக்குது? நாற்பது. அப்ப ஆப்ஷன் ஏ நாற்பது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, அகிலன் எந்த பாடத்தில் தேர்ச்சி மதிப்பெண் முப்பத்தி ஐந்தின் இரு மடங்கை பெற்றுள்ளார்? தேர்ச்சி மதிப்பெண் அப்படின்னா முப்பத்தி ஐந்து, அதோட இரு மடங்குனா முப்பத்தி ஐந்து இன்ட்டு ரெண்டு எழுபது. இந்த எழுபது அப்படிங்கிறது எந்த பாடத்தோட மதிப்பெண்? எழுபதுக்கு நேரா இருக்கக்கூடிய செவ்வகப்பட்டை கணிதம். அப்ப ஆப்ஷன் பி கணிதம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.